ஆடு மாடு மீன் கோழி எல்லாம் செத்தா அதோட பிணத்தை எவ்வளவு பணம் கொடுத்தும் வாங்க ஆட்கள் இருக்கு. ஆனா நம்ம செத்தா சும்மா கொடுத்தா கூட யாரும் நம்ம பிணத்தை வாங்க மாட்டாங்க.
உடல் என்ன உயிர் என்ன உறவென்ன உலகென்ன விதி என்ன விடை என்ன மனமே.
நீங்க ஆசையா பார்த்து பார்த்து கட்டின சொந்த வீட்லயே 24 மணி நேரம் தான் உங்களோட பிணம் அங்க இருக்கும். நாம வாங்கிய பாத்ரூம் கிளீனர் கூட நம்ம வீட்டுக்குள்ள இருக்கும். ஆனா நம்மளோட பிணம் வெளியில கிடக்கும். இப்படி எல்லாம் இருந்தும் எதுக்குமே உதவாத இந்த உடலை வச்சுக்கிட்டு என்னென்ன ஆட்டம் போடுறோம். நான் யார் தெரியுமா, என்கிட்ட நீ எதிர்த்து பேசுறியா இப்படின்னு எத்தனை சுய தம்பட்டம் அடிச்சுக்கிறோம். நிரந்தரமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு. எல்லா நேரமும் விதவிதமான ஆடை ஆபரணங்கள், மதிப்புள்ள ஆடை அணிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம உடலை புதைக்காமலோ எரிக்காமலோ விட்டுருவா போறாங்க. விதவிதமா சாப்பிட்டு வளர்த்த உடல் அப்படிங்கிறதுக்காக நம்ம உடலை வீட்டுல என்ன பூட்டியா வைக்க போறாங்க. உலக அழகியாவே இருந்தாலும் இறந்துட்டா அதுக்கு பேரு பிணம்தான். குறைஞ்சது 24 மணி நேரம் அவங்க வீட்டுல வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். பெரிய பெரிய பிரபலங்கள் பயன்படுத்தின பொருட்கள் எல்லாத்தையும் போட்டி போட்டு வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. அதே அந்த பிரபலங்களின் பிணத்தை வாங்க யாருமே தயாராக இருக்கிறது இல்ல. இந்த வாழ்க்கை எப்பவுமே நிரந்தரமானது கிடையாது. ஒரு வாழ்க்கை நண்பர்களோட உறவுகளோட சந்தோஷமா வாழ்வோம்.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்?